ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சுபீட்சத்தை ஏற்படுத்தும் ஆடி அமாவாசையை பற்றி பார்க்கலாம் வாங்க. மாதத்தில் ஒரு முறை நம்மளுடைய முன்னோர்களை நினைச்சு வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக இருக்கிறது தான் அமாவாசை. இந்த அமாவாசை தினத்தில் முன்னோர்களை நாம் வழிபாடு செய்யும் ஒரு வழக்கத்தை நாம் வச்சிருப்போம். ஒவ்வொரு மாதத்திலையும் இந்த அமாவாசை வரும். அதுலேயும் குறிப்பாக சில மாதங்களில் வரக்கூடிய அமாவாசைக்கு அதிக அளவில் பலன் இருக்கும்னு சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட அமாவாசையில் மிகவும் முக்கியமான ஒரு அமாவாசையாக இருக்கிறது தான் ஆடி அமாவாசையாக இருக்கிறது. அன்றைய நாளில் நாம் முன்னோர்களை வழிபாடு செய்வதோடு மட்டுமல்லாமல் இன்னும் சில செயல்களை செய்தோம்னு சொன்னாலே நம்மிடம் இருக்கக்கூடிய வறுமை முற்றிலும் நீங்கி சுபீட்சமான வாழ்க்கையை வாழ முடியும். அந்த செயல் என்னன்னு சொல்லி நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாகவே அமாவாசை என்றது முன்னோர்களுக்காக விரதம் இருந்து வழிபாடு செய்வது, காகத்திற்கு சாப்பாடு வைக்கிறது, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவது போன்ற செயல்களில் ஈடுபடும் வழக்கத்தை வச்சிருப்போம். பெற்றோர்கள் இல்லாதவங்க பெற்றோர்களை நினைச்சு விரதம் இருந்து அன்றைய நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. இதை செய்வதன் மூலம் முன்னோர்களால் ஏற்பட்ட சாபமும் தோஷமும் நீங்கி முன்னோர்களின் ஆசிர்வாதம் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அதோடு இன்னும் சில காரியங்களையும் நாம் சேர்த்து செய்யும் பொழுதோ நம்மளுடைய வாழ்க்கையில வறுமை என்ற பேச்சுக்கு இடம் இல்லாமல் போய்விடும். இந்த முறை ஆடி அமாவாசை என்பது ஜூலை மாதம் 24ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று வருகிறது. அதாவது நாளைக்கு ஆடி அமாவாசை தினத்தன்று நம்மால் இயன்ற பழங்கள், கீரைகள், வெல்லம், அரிசி போன்றவற்றை பசுமாட்டிற்கு உங்களுடைய கையால் நீங்கள் தானம் கொடுக்கணும். பிறகு பசுமாட்டின் பின்புறத்தை தொட்டு வணங்கணும். அடுத்ததாக நம்மால் இயலும் பட்சத்தில் 2 அதாவது பிராமணர்களுக்கு வஸ்திர தானம் செய்யணும். அதாவது ஆடை தானம் செய்யலாம். மற்றது வேஷ்டி துண்டு போன்ற உங்களால் இயன்றதை நீங்கள் வாங்கி கொடுப்பதன் மூலம் உங்களுடைய வறுமை நீங்கும். அன்றைய தினத்தில் மாலை 6 மணியிலிருந்து 8 மணி வரை வீட்டு பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்திற்காக தனியாக ஒரு தீபத்தை ஏற்றுங்கள். இந்த தீபம் 2 மணி நேரம் எரியணும். அதுக்கு பிறகு வீட்டு நிலைவாசலுக்கு வெளியே வடக்கு அல்லது கிழக்கு திசையை பார்த்து நீங்கள் ஒரு தீபத்தை ஏற்றி வைங்கள். இந்த தீபம் 1 மணி நேரம் இருந்தால் போதும். இப்படி நீங்கள் செய்கிறதன் மூலமும் உங்களுக்கு பணவசியம் என்பது உண்டாகும். மேலும் அன்றைய தினத்தில் உங்களால் இயன்ற அளவிற்கு பிறருக்கு அன்னதானம் வழங்குவது உங்களுடைய கர்ம வினைகளை நீக்கி வறுமையின் பிடியில இருந்து வெளிவர செய்வதோடும் பணவசியத்தையும் ஏற்படுத்தும். ஆடி அமாவாசை தினத்தன்று இந்த செயல்களில் ஏதாவது ஒரு செயலை நீங்கள் மட்டும் செய்தாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமை நீங்குவதோடு சுபீட்சமான வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும் என்ற தகவலையும் கூறி இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.